ஆ
இப்போ என்னன்னா சுமி அருவாமனையா என்னோட கட்டையா கத்தியான்றதான் போட்டி சேலஞ்சு.
சேலஞ்ச்.
சுமி புள்ள வந்துக்கிட்டு அருவாமனையை வச்சு இந்த ரெண்டையும் ஆயிரம் ஆஞ்சிருவாங்களாம், அதுக்குள்ள நீங்கள் இந்த ஒரு மீன் ஆஞ்சா போதும் அப்படின்னு சொல்லி எப்படி சொன்ன சொல்லு.
ஆண்டவனே.
சுமி சுமி கண்ணு கலங்கியிருக்கா, இதுக்கு நான் சண்டை வந்துருச்சு. நில்லு, அழுது என்னை கிளி வாங்கி கொடுத்துறாங்க. ஒன்றும் இல்லை மக்களே, என்னோட போட்டிக்கு வான் கூட்டத்துக்கு தான் இந்த அழுக. சரி நீ தான் செய்ப்ப, நிப்பாட்டிய.
சொல்லுங்க.
ஏன் சிம்பத்தி கிரியேட் பண்ண என்னை எல்லாரும் கிழிப்பாங்க.
எல்லாருக்கும் தெரியும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க.
ஓ நல்லவங்க கெட்டவங்களை போராட புரியல இப்போ நீங்க.
மெயின் வில்லனே நீங்க தான்.
இப்போ நான் கெட்டவனா இருக்கணும் அவ்வளோதானே, நான் தான் கெட்டவன். இப்போ அதில் என்ன உனக்கு அதெல்லாம் சந்தோஷம்?
மெயின் வில்லனே நீங்க தானா?
யாரு தன் பிள்ளைக்காகவும் தன் மனைவிக்காகவும் எதையும் செய்யும் ஒரு மனிதன் தான் கணவன்.
ஆத்தோடி ஆட்டு வருது.
கேவலம் நான் கெட்டவன் சொல்றதுலாம் என் பொண்டாட்டிக்கு சந்தோஷம்னா இது எனக்கு சிம்பிள் மேட், நான் தான் கெட்டவன். ஓகேவா? சந்தோஷமா திருப்தியா? ரெண்டு பேருக்கு வந்து மீன் போட்டி. அவங்க சொல்லி என்ன சொன்ன நீ?
ம்.
என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்? ரெண்டு மீன் நான் ஆயிரத்துக்குள்ள நீங்க ஒரு மீன் ஆயிரு.
ஆ என்ன சொல்லிக்காங்கன்னா, நான் ரெண்டு மீன் ஆயிருக்கல, நீங்கள் ஒரு மீன் ஆஞ்சு காட்டுங்கன்னு. போட்டியே தொடங்கலாம் ஆய ஆரம்பிச்சிட்டேன். நல்லா ஆட்டம் ஆடிட்டு அவங்க நல்லவங்களாம் இவங்க கெட்டவங்களாம்.
என்ன மாதிரி நீட்டா அழகா ஆயணும், மீனை கொதிரி வைக்க கூடாது.
உதறிலாம் வைக்க மாட்டேன். யார் பீஸ் அழகா இருக்குன்னு மக்கள்கிட்டே கேட்டுருவோம்.
ம்.
டீ அப்பா
யார கடவுளே,
கருவுன கருவு அப்படி சே கருவுறாள்கள். எங்க உயர இருந்துக்கிட்டு அவங்க கருவுறாங்க தேங்காய் வெட்டிக்கிட்டு.
தேங்காய் சரட்டை உடச்சி வாயில கொண்டு வச்சிரு.
அடே என்னடா இதுல இவ்வளவு செவல் இருக்கு, பாறை செவுல இல்லடா. நான் செவுல சொரிஞ்சு முடிக்குமே மீன் முடிஞ்சு போல அவளுக்கு.
ம்ஹும்.
ஏய் நிப்பாட்டு, செவுல வெட்டு இரு, நிப்பாட்டு, செவுல சொரண்டிக்கிறேன். அதான் அதுக்கப்புறம் போட்டியே ஆரம்பிக்க.
ம், நல்ல கதையில செவுல அதுலயே இருந்தா கூட
தண்ணி ஊத்துறா, தண்ணி ஊத்துறா, தோத்துரும் போலண்ணா. இதை மட்டும் நான் தோத்தேன் வாழ்க்கையில நான் செத்தேன். அதான்டா அவளுக்கு செவுள் இல்லாத மீனாயிட்டு.
செவுல இல்லாத மீன் செத்தவனுக்கு மூக்க இருக்காத அருவா அதையும் பார்த்துக்கோ.
செத்தவனுக்கு மூக்கறுத்தா எதுவுமே இருக்காது. செத்தவனுக்கு தான் ரப்பராயிருமே.
அப்படிதான் சொ அப்பதான் சொல்லுவாங்க.
உயிரா இருக்கிறவனுக்கு அறுத்து பாரு, சரட்டுன்னு அறுத்துரும். வேற நவட்ரா
ம், தெரிக்குது மேல. நான் ஆயிரம் உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்ப் பண்றேனா?
இப்படியா?
ம்.
அதானே.
ஆடா ம்
இங்க வேற ஒரு ஆளு
ஆ ஐயோ ஆடியன்ஸ்லாம் வேண்டுவாங்களே எனக்கு அண்டி அந்தோனியனை வேமா ஆயிட்டு வேமா ஆயிட்டுன்னு.
மாத்தி சொல்றியே.
லைவா ஓடிக்கிட்டு இருக்கு.
அடே தண்ணி தண்ணி வர்றா யாத்து.
தண்ணி எதுக்கு?
அது டேய், டேய், டேய். டேய், டேய். அவன் முடிச்சுட்டா. இங்க இப்பதான் நீங்க மண்டையே தொடங்குறிய. இங்க வாரு. போடா டேய், அவ்வளோ எனக்கு முடிஞ்சிருமே இல்லையா? அந்த சைடு அந்த சைடு அந்த சைடு வால். ஆ அப்படி
என்ன பண்றியா?
கட்ட சரியில்லை.
ஆ கட்டு சரியில்லை, அருவா சரியில்லை. ஆ
ம் செத்தவனுக்கு மூக்கு இருக்காத கட்டடா.
கடைசியில் இப்படியே கழுவிக்கிட்டே இருக்க வேண்டியதான். தண்ணியை ஊற்றி ஊற்றி ஒரு குடம் தண்ணி இருந்தால் அள்ளி வைங்க எங்ககிட்ட.
எரிய நீ தோத்துருன்னு பயமா உனக்கு?
ரம்மு தண்ணி காலி ஆயிரும் போல, ஏதோ ஒரு மீன் கட்டுருக்குல.
உனக்கு தோத்துரும் பயம்.
ம் பையன்
ம்
அது மண்டை எடுத்தாங்க. சரி, அந்த நண்டை எடுத்தாங்க. அந்த நண்டை எடுத்தாடா அப்படியே.
எதுக்கு முடிச்சிட்டியாங்க?
ஆ ஆமாம். அப்புறம் இதில் மட்டும்
ஏ
வெட்டைனாலும் செஞ்சிருக்கணும் நேரம்.
ஏய் கத்தி என்னடா திட்டிட்டு வந்த?
நான் தீட்ட விட தெரியுமா?
அடா பாவிகளா.
ஆனால் டெய்லி வந்து க வினோத்து கத்தியை தீட்டிடுறான். ஆனால் பளபளப்பு தான் ஆக மாட்டேங்குது, ஷார்ப்பாக தான் ஆக மாட்டேங்குது. பண்ணுறது
மேலே தெரிக்குது, எல்லாருக்குமே தெரிக்குது.
கேமராமேன் மாறிவிட்டான்.
ஏய், அந்த கத்தி கொண்டா. இந்த அல்வா துண்டு மாதிரி நம்ம நொறுக்கு போடுவோம்.
ம் நாங்கள் மட்டும்
முறுக்கு போடுறதெல்லாம் நம்ம ஸ்பெஷலு.
மரக்காசு வேற ஸ்பாட் அடிச்சிருக்காங்கடா.
காலம் ஓய
அவங்க நண்டா அஞ்சு முடிக்க போறா. இப்போ மூணு துண்டு போட்டு வச்சிருக்கிய.
எதுக்குடா இந்த கத்தியை தீட்டுறிய?
வேணா காசிமேடு செல்வத்துட்டு போய் ஒரு கத்தி வாங்கிட்டு வந்துருவா. வெற்றியெல்லாம் கட்ட கட்டன்னு
எது மீ மீன் வெட்டுற
இதெல்லாம் நக்கல் பண்ணி பேச நம்ம சுமையில
எடுக்கலடா, பார்த்தேன்டா. அண்டை சரி, நான் ஊறுகாய் சாப்பிட்டேன்.
நக்கல் பண்றேன் நக்கல் பண்றேன்னு சொல்லாதீங்க.
கத்தி இவனை நம்பி.
மனசாட்சியை தொட்டு இதெல்லாம் பார்த்தா யார்ட்டும் நக்கல்
கொஞ்சமான மாங்காய் ஊறுகாய்டா.
அப்ப இதெல்லாம் பெருமையா பேச இருக்க.
பண்ணுவாங்க. அது பெருமையா, அது வெட்டுறது பெருமையா.
இதெல்லாம் அது குறி லேசா தப்பிருச்சு, அதுக்காண்டி என்ன முடியும்?
ம்
எல்லா மனிதனுக்கும் எல்லா நேரமும் குறி கரெக்டா விழாது.
நான் கொத்து புரோட்டா மீனை வச்சு இப்போ மீனை ஏதோ சுக்கா ஆ
இப்போ என் குறி கரெக்டாக விழுமே சுமித்ரா, இப்போ என் குறி கரெக்டாக விழும்.
கரெக்டாக சிரட்டையை கொண்டு இப்போ அடிக்கிறேன், நான் பார்க்குறேன்.
என் தம்பி வினோத்தெல்லாம் கூட்டு வந்தா நீ எல்லாம் என்னத்துக்கு நிப்ப?
சித்திரவாதையா பிடிச்சி மீனாய விட்டீங்க, அவ்வளோ பேரையும் நார் எடுத்து விட்டுட்டா.
வா, ஐபோன் மாறி விட்டது.
இந்த கொடுமையை கேட்டியெல்லாம் மக்களே.
ஒரு காலத்தில்
மீனாச்சுதான்னு கேட்கவே இல்லை நான் உங்கள்கிட்ட.
ஒரு காலத்துல அந்தோணி எப்படி ஆளு.
ஏன் கடற்கரையில் மீன் வெட்டுற வேலையில இருந்தீங்களா?
அதானே தெரியாம
அந்தோணி கடலுக்கு போனா கடலுக்குள்ள இருக்கிற மீனே பயப்படும், வந்துட்டான்டா நம்மள புள்ள புடிச்சிட்டு போயிடுவான்னு. இன்னைக்கு இதுகள்ட்ட எல்லாம் நம்ம கிளி வாங்குற நிலைமை.
சி எதுக்கு எதோ இழுத்து பேசுறாங்க வரேன். கொஞ்சமாவது லாஜிக் இருக்கா?
கம்பெனி சொல்லிவிடு பாரு, இப்படி வெட்டுறா அப்படி வெட்டுறேன்னு.
ம் வினோத்து
ம்
வெட்ட சொல்லி கொடுப்பாங்க, வெட்டி இருக்காங்களா?
நீட்டாக வெட்டுவார்.
எப்பவுமே
ஒரு நாள் கூட சரித்திரம் கிடையாது எனக்கு மீனாஞ்சு.
எப்பவுமே குரு வந்து ஹீரோவா இருக்க மாட்டான்டா. ஒவ்வொரு சிசியனுக்கும் தான் குரு ஹீரோவா இருப்பான்.
ஓகே விட்டு
மூக்க விடக்கூடாது, இதை தானே சொல்ற.
நான் நண்டே ஆந்து முடிச்சிட்டேன்.
அவ்வளோதான்.
இல்லை நான் போகிறேன்ப்பா, நான் அப்புறமா சொல்லி அனுப்புங்க, எந்திரிச்சு வர்றேன்.
இரு இரு, என்ன நண்டை ஆஞ்சு முடிச்சிட்டியாக்க?
ம்
என்ன கடி நினைச்சுக்கிட்டே உன் மனசுல? உய்யால ஒரு மீன் விட்டதுக்குள்ள அருவாமனைச்சு அவளத்தையும் ஆஞ்சிட்டு யாத்தே இன்னைக்கு நான் தூங்கவே முடியாது, விடிய விடிய பேசி கொள்வாளகத்தை இதை வச்சு. சுமி, என் மக்கள் முன்னாடி ஒரே சத்தியம் உண்டாங்க, இதை பத்தி இதுக்கப்புறம் நீ பேச மாட்டேன்னு சொல்லு.
ம்
சரி சத்தியம் பண்ணு, நான் அப்பதான் விடுவேன்.
இல்லை கமெண்ட்ல இதை பற்றி பேசக்கூடாதுன்னு வந்தால் பேச மாட்டேன்,
இல்லை கமாண்ட்ல பேசத்தான் செய்வாங்க, நீ இதை பத்தி எனக்கு கமாண்ட் பிரச்சனையே இல்லை, யார் வேணா நீ பேச மாட்டேன்னு சத்தியம் பண்ணு.
நான் தூண்டி தூண்டி விடுவேன்.
பேசுவேன்.
பேசியோ
அங்கே இருக்கு அவ்வளோ, நான் தூண்டி தூண்டி விடுவேன்.
கிறகம் அவன் மறந்தாலும் நீங்க தூண்டி விடுவிய.
மீன் அந்த வெலை மீன் வரும்போதெல்லாம் சொல்லி சொல்லி காட்டுவேன்.
வெள்ளை மீன்,
சரி வெலை மீன் வரும்போதெல்லாம் சொல்லி காமிப்பிய, அதையா சத்தியம் பண்ணு, நான் வெலை மீனை கொண்டு வர மாட்டேன்.
பாறை மீன் வெலை மீன் வரும்போது
பாறை மீன், வெள்ளை மீன்.
மக்களை பாருங்க, தைரியமா சத்தியம் பண்ண முடியல.
ரெண்டுல ஏதாட்டும் ஒரு மீன் வரும்.
ஏன்னா இவளுக்கு என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியும், ஒவ்வொரு கணவனுக்கும் தெரியும். ஏதாவது ஒரு வகையில பொண்டாட்டிக்கிட்டு ஆம்புட்டுட்டா என்ன நிலைமைன்னு. பரவாயில்ல,
ஆம்புறனாலதான் அவங்க பேர் ஆம்பளை. தெரியாம இருக்கிறீங்க.
இருந்தாலும் எனக்கு என்ன இதுல ஒரு திருப்தி இருக்குமா? எவ்வளவுதான் கிளி வாங்கினாலும் போட்டியில தோத்தாலும் என்னதான் பேச்சு வாங்கினாலும் என் பொண்டாட்டிக்கு நான் வந்துக்கிட்டு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், உதவி செஞ்சிருக்கேன் அப்படின்ற சந்தோஷம் மட்டும் எனக்கு நிறைவா இருக்கும்.
மேட்ச் பண்றாங்க, மேட்ச் பண்றாங்க. ரொம்ப நிறைவா இருக்கடா வெள்ள. டேய் என்ன தங்க பாரு, டேய் பூரா அவன் மேல ரத்தம்.
கேமராமேன், வாழ்க்கையில சகதியில ஒரு ச
அத பாரு, ஐபோன் அங்க செல்ல பாரு.
அதாடா தம்பி, சிங்கம் தூங்க கொஞ்சம் இலை, இது காட்டுக்குள்ள சிங்கம் கொஞ்சம் இளப்பாறத்தான் செய்யும். அந்த டயத்துல இந்த முயலி எலிலாம் கியா கியான்னு கத்திட்டு நான் சிங்கத்தை கொன்னுட்டேன், நான் தான் சிங்கம் சொல்லி அந்த மேடையிலேருந்து நாடகம் ஆடு.
அதெல்லாம் இல்ல, அல்ல அல்ல அல்ல
ஆனா அங்கிருந்து சிங்கம் முழிச்சு ஒரு உருமுறை சவுண்டு கொடுக்கும்.
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல. இங்க ஒரு இத்தா
அப்போ அந்த காட்டுக்குள்ள இன்னொரு மிருகம் இருக்கான்றதே எவனுக்கும் தெரியாம போயிடும். அந்த ஒரு ஒரு உருமுறை சவுண்டு.
இத்தா தண்டி கட்டை, இத்த தண்டி கட்டை வெட்டு கத்திய வச்சு இந்த ஒரு கிலோ வெலை மீன் ஆயிரத்துக்கு ஒரு மணி நேரம்.
இதுதான் இவங்களோட நிலைமை.
அவ ஆஞ்சது இல்லாம கழுவியும் முடிச்சிட்டா தெரியுமா?
இப்ப இவங்கள்ட்டலாம் இப்ப இந்த மீனை கொடுத்துருந்தா அவ்வளோ மீன்
கத்தி சரியில்லை
என் தம்பி என் தம்பி வந்து கத்திய
கத்தி சரியில்லை.
உண்மையிலே.
இந்த அருவாமனை இந்த அருவாமனையை மட்டும் தர்றேன், எக்ஸ்ட்ரா ஒரு மீன் துண்டு
அந்த கத்திய வச்சு போய்
ஒரு
மட்டும் வை.
இந்த மீனோட வாழ்க்கை தான் ஒவ்வொரு கணவனுடைய வாழ்க்கை. தண்ணிக்குள்ள ஓடும்போது நான் தான் ராசா மாதிரி வாழும். ஒவ்வொரு மீனவன்ட்டையும் புடி விடும்போது அவ்வளோதாண்டா உலகமே முடிஞ்சுன்னு தோணும்.
சத்தியமா
அதே மாதிரி தான் இளவட்டமாக இருக்கும்போது ராஜா மாதிரி வாழ்ந்தோம். எப்போ கல்யாணம் முடிச்சு வைக்காங்களோ அன்னைக்கே நம்ம உலகம் முடிஞ்சுன்றதான் உண்மை. சரி ரைட்டு, இந்த வீடியோ எடு.
அப்ப எங்களுக்கு மட்டும்
இந்த போட்டியில் என்னதான் சுமித்ரா வெற்றி பெற்றாலும் ஒரு மனைவிட்ட ஒரு கணவன் தோக்குறதான் ஒரு நல்ல குடும்பம்ன்ற அழகுக்காண்டி நான் வேணுமென்மே தோத்தேன்.
இதெல்லாம் வீடியோ கட் ஆகுறான்.
எல்லாரும் சிரிக்காத தம்பி, நான் வேணுக்குன்னு தான் தோத்தேன்னு உனக்கு தெரியாது, வீடியோ எடுத்த உனக்கு தெரியாது, என் தம்பி கூட தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆனா பாக்குற ஆடியன்ஸுக்கு தெரியும் அண்ணன் எவ்வளவு பெரிய கெத்தான ஆளு.
இப்ப பாருங்க, டேய் அந்தோணி, டேய் நடிக்காத முத்து, நடிக்காத.
தன் மனைவிக்காண்டி தன் மனைவிக்காண்டி
இஷ்டமில்ல.
இஷ்டம் இல்ல.
தன் தன் மனைவிக்காண்டி
இங்க இருங்க, அப்படியே அடிச்சு நினைச்சுக்கங்களேன்.
தன் மனைவிக்காண்டி நான் விட்டு கொடுத்தன்றது பாக்குறவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு மனைவிட்டையும் தோக்குற கணவன் வாழ்க்கையில ஜெயிச்சுட்டேன் நிறைய பேர் சொல்லுவாங்க. நிறைய வீடியோல எல்லாம் நான் பார்த்திருக்கேன். அதனால நான் இன்னைக்கு வாழ்க்கையில ஜெயிச்சுட்டேன். இந்த போட்டியில தோத்தாலும் சுமின்ற வாழ்க்கையில நான் ஜெயிச்சுட்டேன். எனக்கு அந்த அந்த வெற்றி போதும், இந்த தோல்வி எனக்கு ஒரு விஷயமே இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய்.